இப்போ இது மெயின் டோர் சைஸ் பார்த்தோம்னா டோட்டல் ஹைட்டு கீழே பாட்டம்லேருந்து மேலே டாப் வரைக்கும் டோட்டல் ஹைட்டு ஏழு அடி இருக்குது. அப்போது இந்த டாப் திக்னஸும் பாட்டம் திக்னஸும் போக மீதி வந்து ஆறு அடி மூணு இன்ச்சு இருக்குது ஓப்பனிங். ஆறு அடி மூணு இன்ச்சு ஓப்பனிங் இருக்குது. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா இதனோட திக்னஸ்ஸு ஃபினிஷிங் பார்த்தோம்னா நாலு இன்ச்சு. இந்த திக்னஸ் பார்த்தோம்னா ஆறு இன்ச்சு. பாட்டமோட திக்னஸ் பார்த்தோம்னா எட்டு இன்ச்சு. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து ஒரு ஐடியா வச்சுங்க. ஒரு மெயின் டோருக்கு வந்து இமிடியேட்டாக பார்க்கணுன்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹாலுக்கு வரோம். ஹாலோட பெரிய விண்டோ சைஸ் பார்க்குறோம். இந்த ஹாலோட விண்டோ வந்து சைஸ் பார்த்தோம்னா அகலம் வந்து நாலு அடி அஞ்சு inch outer to outer. Height பார்த்தோம்னா நாலு அடி பத்து இன்ச்சு கிடைக்குது. ஓகேங்களா? ஸோ அப்புறம் இந்த ஃப்ரேமோட திக்னஸ் பார்ப்போம். இது பார்த்தோம்னா மூணு இன்ச்சு, இது மூணு இன்ச்சு. இதனுடைய திக்னஸ் பார்த்தோம்னா நாலு இன்ச்சு. ஓகேங்களா? ஃபினிஷிங். அப்புறம் ஒவ்வொருத்தரையும் கண்ணாடியோட வென்டிலேட்டர் ஓப்பன் ஸ்பேஸ் பார்த்தோம்னா ஒரு அடி ரெண்டு இன்ச்சு, ஒன்று ஒன்று ஒரு அடி ரெண்டு இன்ச்சு சைஸ் இருக்குது. ஏன்னா ஒரு ஹாலுக்கு விண்டோ சைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும்னா டக்குன்னு இந்த இது இந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு யூஸ் ஆகும். அடுத்தது கிச்சன் விண்டோ சைஸ் பார்க்குறோம். கிச்சன் விண்டோ வந்து அகலம் வந்து மூணு அடி, ஹைட்டு வந்து ரெண்டே முக்கால் அடி ஹைட்டு, ரெண்டு துறை கொடுத்துருக்குறோம். இதனுடைய ஓப்பன் வந்து ஒரு அடி ரெண்டு இன்ச்சு தான் சேம். அடுத்தது அடிஷ்னலாக ஒரு விண்டோ வந்து இங்கே நாங்கள் கொடுத்துருக்குறோம். ஏன்னா பின்னாடி வந்து ஓப்பன் ஸ்பேஸ் இருக்குது, அதனால் அடிஷ்னலாக ஒன்று கொடுத்துருக்கோம். இது பார்த்தோம்னா மூணு அடி ஒன்றே முக்கால் உயரம், அகலம் வந்து மூணு அடி. ஓகே, அடுத்தது பெட்ரூமோட டோர் சைஸ் பார்க்கலாம். பெட்ரூம் வந்து டோர் சைஸு ஏழு அடி உயரம். ஓகேங்களா? ஏழு அடி உயரம். அகலம் பார்த்தோம்னா மூணு அடி. ஸோ அகலம் பார்த்தோம்னா மூணு அடி. உள்ள அளவு பார்த்தோம்னா கரெக்டாக இந்த ஷட்டர்லேருந்து இந்த ஃப்ரேம், இந்த ஃப்ரேம் டு இந்த ஃப்ரேம் இன்னர் பார்த்தோம்னா ரெண்டு அடி ஏழு இன்ச்சு வருது. இதனுடைய திக்னஸ் பார்த்தோம்னா இது வந்து ரெண்டரை இன்ச்சு ஃபினிஷிங்கு, நாலரை இன்ச்சு ஃபினிஷிங் வருது. ஓகேங்களா? அடுத்தது பெட்ரூமுக்கான ஜன்னல் சைஸ்.
பெட்ரூமுக்கான ஜன்னல் சைஸ் வந்து மூணு அடி அகலம், நாலரை அடி உயரம். ஓகேங்களா? இதனுடைய திக்னஸும் நம்ம பார்க்கலாம். ஸோ இது வந்து ரெண்டரை ரெண்டரை இன்ச்சு திக்னஸ்ஸு, இது நாலு இன்ச்சு திக்னஸ் ஃபினிஷிங் வரும். ஏன்னா மர திக்னஸ் எவ்வளோ எடுக்கலாம் அப்படின்னு பார்ப்பீங்க, அதுவும் இதில் நீங்கள் பார்த்துக்கலாம். இதோட உள்ளே வந்து துறை வந்து அதே சேம் ஒரு அடி ரெண்டு இன்ச்சு ஓப்பன் இருக்குது. அதே மாதிரி இந்த மெயின் டோர் வந்து இந்த மெயின் டோர் வந்து ஃப்ரேம் டு ஃப்ரேம் இன்னர் எவ்வளோன்னு நம்ம பார்த்துடலாம். ஏன்னா பெட்ரூம் வந்து பார்த்துட்டோம். ஃப்ரேம் டு ஃப்ரேம் வந்து ரெண்டு அடி ஒம்பது இன்ச், அதாவது ரெண்டே முக்கால் அடி இருக்குது. அதே பெட்ரூமோட ஃப்ரேம் டு ஃப்ரேம் வந்து ரெண்டு அடி ஏழு இன்ச்சு, ரெண்டரை அடிக்கு மேலே இருக்குது. இந்த ஐடியா வச்சுங்க, ஏன்னா இது அடிக்கடி ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. எவ்வளோ டோர் சைஸ் வந்து அகலம் பெருசாக இருந்தாலும் இந்த இன்னர் ஓப்பனு மேக்ஸிமம் இவ்வளோ, அதாவது மினிமம் இவ்வளோ இருக்கும். இதை விட இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணுவாங்க, ஒரு இன்ச்சு பண்ணுவாங்க, ரெண்டு அடி எட்டு இன்ச்சு இருக்கும். மற்றபடி இந்த அவுட்ரு ஃப்ரேம்லாம் பார்த்தா தான் திக்னஸ் வந்து அதிகமாக இருக்கும், நல்லா கிராண்டாக வைப்பாங்க. அதெல்லாம் வந்து ஒன்லி அந்த ஃப்ரேமோட திக்னஸ் தான். பட் அந்த இன்னர் பார்த்தீங்கன்னா இது ஸ்டாண்டர்டாக இருக்கும். ரெண்டு அடி எட்டு இன்ச்சு, ரெண்டு அடி ஒம்பது இன்ச்சு மெயின் டோருக்கு வரும். Okay, thank you.